வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் சுவையான எளிமையான தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் வந்து நூறு கிராம் வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து மூணு சின்ன வெங்காயம், இது வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு கிராம் இருக்குது. அது கூட வந்து பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். புளி வந்து ஒரு ஏழு கிராமு, கொட்டை இல்லாத புளி வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கருவேப்பிலை வந்து ஒரு அஞ்சு கொத்து வந்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை வந்து முதல்ல சும்மா பல்ஸில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். அதுக்கு பிறகு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க போதும். இது வந்து கெட்டி சட்னி, அதனால் நிறைய தண்ணி வேண்டாம். சட்னிக்கு இப்போ தாளிப்பு செய்ய வேண்டியதுதான். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வர்றப்ப கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, அது கூட கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம சட்னியோடு சேர்த்துற வேண்டியதுதான். இந்த சட்னி நீங்கள் வந்து இட்லி, தோசை, அடை, ஈவன் வந்து வெரைட்டி ரைஸ்க்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா வெங்காயத்தோடைய வாசனை, அப்புறம் புளிப்போட உங்களுக்கு சுவை, காரம் எல்லாம் சேர்த்து ரொம்ப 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 சுவையாக இருக்குது. இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையான தேங்காய் சட்னி தயாராகிருச்சு, கெட்டி சட்னி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.